இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு ஒரு ராசி அப்படின்றது கும்பராசியாக இருக்குது, செவ்வாய் இருக்குன்னு பார்த்துட்டோம். லக்னம் வந்து துலா லக்னம் அப்படின்ற விஷயம் பார்த்துட்டோம். லக்னாதிபதி 2ல் இருக்கார், அவர் பகை வீட்டில் இருக்கார் அப்படின்ற வகையில் மற்றபடி ஒரு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்றது தான் இருக்குது. ஆக ஒரு தனித்து தான் இருக்கார், எந்த பிரச்சனையும் இல்லை. அப்போ லக்னத்துக்கு 7ல் சனி குரு அப்படின்ற விஷயம் இருக்குது. ராசி பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி சனி பகவான் நீசமாயி பரிவர்த்தனை யோகம் அப்படின்ற விஷயம் வருவார். இப்போ பரிவர்த்தனை அப்படின்ற விஷயம் வரும்போது ஒரு சுபகிரகங்கள் பரிவர்த்தனையான ஒரு விதமாக நல்ல விதமாக கண்டிப்பாக பலன்கள் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி அங்கே வந்து குரு இருக்கார், இருந்தாலும் 16 டிகிரிக்கு பிறகு தாங்க இருக்கார். அப்படின்றப்ப அந்த செவ்வாய் சனி வந்து ஒரு விஷயங்கள் வந்து பரிவர்த்தனை யோகம் அந்த விஷயங்கள் ஒரு அதிகமாக காரகத்துவங்கள் வரும்போது அப்போ ஜாதகர் வந்து ஒரு கொஞ்சம் கடினமான உழைப்பு அப்படின்ற சின்ன விஷயத்தை போடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஒரு கும்பராசி அப்படின்ற வகையிலையும் வரும்போது கண்டிப்பாக ஒரு கடுமையான உழைப்பாளி அப்படின்ற விஷயமா இருக்கும். இங்கே குரு பகவான் 3ஆம் இடத்துல சனியோட இருந்து அந்த ராசிநாதனை வந்து உங்களுக்கு ஒரு 16 டிகிரியில் இருக்கார். மேலும் பரிவர்த்தனை யோகம் அப்படின்ற விஷயம் வர்றப்ப அப்போ அந்த கண்டிப்பாக வந்து அந்த ராசிநாதன் நல்லா வலுப்பட்டு இருக்கார் ஒரு பரிவர்த்தனை யோகம் மூலமாக. லக்னாதிபதி அப்படின்ற விஷயம் சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்குங்க. ஓகே, இதுதான் பார்த்தீங்கன்னா ராசி லக்னம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்துல லக்னத்துக்கு 10ல் ராகு பகவான் இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ராகு பகவான் இருக்காங்க. அடுத்து ராசிக்கு 11ஆம் இடத்துல உங்களுக்கு புதன் சூரியன், 12ஆம் இடத்துல கேது. இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதக அமைப்பு. இப்போ இந்த ஜாதக அமைப்பில் இருக்குன்படி பார்த்தீங்கன்னா ஒரு கும்பராசி அப்படின்னாலே கொஞ்சம் ஒரு இப்போ 7.5 சனி அப்படின்ற விஷயமும் இப்போ போயிட்டுருக்கு. அப்போ செவ்வாய் சந்திரன், சந்திரன் பார்த்தீங்கன்னா பாருங்களேன் 11 டிகிரி, செவ்வாயும் 11 டிகிரி. அப்போ சந்திர பகவானை வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஒரு இப்போ அமாவாசையிலேருந்து ஒரு 4-5 நாள் வந்திருக்காரு. இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயோட இதில் ஒரு முழுவதுமாக இணைந்து அப்போ சந்திரன் வந்து கொஞ்சம் ஒளித்தன்மை இருக்கு இல்லைங்களா, அதவே வந்து செவ்வாயிட்ட கொடுத்து பலம் இழந்திருக்காரு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகர் வந்து ஒரு நார்மலாகவே ஒரு கோபம் டென்ஷன் அப்படின்ற விஷயம் உடனுக்குடனே ஆகக்கூடியவராக தான் இருப்பார். செவ்வாயும் சனி பரிவர்த்தனை அப்படின்ற விஷயம்னால சொல்லவே வேணாம். ஒரு பிடிவாத குணம் அப்படின்ற விஷயம், ஒரு மூர்க்க குணம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக ராசியிலேயே இருக்குது. சனி பகவானும் பரிவர்த்தனை அப்படின்ற விஷயங்கள் வரும்போது கொஞ்சம் வந்து அவங்க எதாக இருந்தாலும் சட்டுன்னு பண்ணிடுவாங்க. எதை எதையா முன்னாடி எதை அறியாமல் அவரே செஞ்சுட்டு பின்னாடி வந்து வருந்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷன், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அப்படின்ற விஷயமா இருக்கும். துலா லக்னம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா தராசு சொல்லவே வேண்டாங்க. அப்போ யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீதி நேர்மை நியாயம் அப்படின்ற செயலை செய்யணும் அப்படின்ற மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனசு திங்கிங் பண்ணக்கூடிய ஒரு நபராக கண்டிப்பாக இருக்கக்கூடிய நபராக கண்டிப்பாக இருப்பாருங்க.
இது அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கேள்விகள் அப்படின்ற விஷயத்தை பார்க்கலாம். அடுத்து தசாபுத்திகள் அப்படின்ற அப்புறம் எதிர்கால பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்களை பார்க்கலாம். இப்போ கேள்வி அப்படின்றது ஜாதகர் வேலை தொழில் அப்படின்ற விஷயம் ஒரு எப்போது அமையும் அப்படின்ற விஷயம் கேட்டிருக்காருங்க. அப்படின்றப்ப இப்போ தசாபுத்தி அப்படின்னு போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருதசை அப்படின்ற விஷயம் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா குருதசையில் சந்திர புத்தி போயிட்டுருக்குங்க. சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா அங்கே செவ்வாயோட முழுவதுமாக இணைந்து தன்னுடைய பலத்தை வந்து செவ்வாய்க்கு கொடுத்துட்டாருங்க. வளர்பிறையாக தான் வந்திருக்காரு. இருந்தாலும் அவர் ஒரே டிகிரியில் செவ்வாயோட இருந்து இணைந்து சந்திர மங்கள யோகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. நல்ல யோகம்தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த யோகம் வந்து இப்போ செல்லக்கூடிய அளவில் இல்லை. சந்திர பகவான் செவ்வாயோட பலம் இருந்து இப்போ குரு தசை நடக்குது. குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்னுடைய வீட்டிலிருந்து அப்போ ஒரு ஆட்சி பலம் வீட்டிலிருந்து அப்போ தான் மேசத்துக்குள்ளே போகிறாருங்க. அங்கே சனி பகவான் இருக்கார் 15 டிகிரியில். அவர் நீச நிலை அப்படின்ற விஷயம் இருக்குது. ஆக சந்திரன் அப்படின்றது செவ்வாயோட முழுவதும் பலம் இழந்ததுனால பார்த்தீங்கன்னா இப்போ குரு தசையில் சந்திர புத்தி அப்படின்றது மனசு அவருக்கு ஒரு டெசிஷன் எடுக்கிறதுல பிரச்சனை அப்படின்ற விஷயம் இருக்குங்க. அப்போ வேலை எப்போது அமைன்றப்ப அப்போ அந்த சந்திரனோட ஒரு புத்தி அப்படின்ற விஷயம் முடியணுங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10வது மாதம் 2024 10வது மாதம், அந்த 10வது மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு அந்த ஒரு வேலை அமைப்பு அப்படின்ற விஷயத்தில் செவ்வாய் வந்து அவங்களுக்கு சந்திர பகவானோட பலம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற வகையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு 3 அப்படின்ற வகையில் பரிவர்த்தனை யோகம் அப்படின்ற விஷயத்துலையும் இருக்குது. ஆக செவ்வாய் ஒரு பலம் அப்படின்ற விஷயம் இருக்குங்க. அப்படின்றதுனால அந்த ஒரு செவ்வாயோட புத்தியில் உங்களுக்கு அந்த வேலை அப்படின்ற விஷயம் ஒரு அமையக்கூடிய அமைப்பு. அதுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் அப்படின்ட்டு இருக்கும். அதில் பிறகு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்ற விஷயம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7ஆம் மாதம் இன்னும் ஒரு 3 months after பார்த்தீங்கன்னா அந்த வேலை தொழில் அப்படின்ற விஷயம் அமையும். அப்போ வேலை அமையுமா தொழில் அமையுமா அப்படின்ற விஷயத்தை கேட்டிருக்கீங்க. அப்படின்றப்போ பார்த்துடலாம் நம்ம ஜாதக அமைப்பில். இப்போ வந்து ஒரு ராசிக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல, 4 அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது. அவர் போய் அங்கே 10ல் உட்காந்துருக்காருங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட வீடு. இங்கே பார்த்தீங்கன்னா சந்திரனோட இருக்க செவ்வாய் சனி பரிவர்த்தனை. அப்போ செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்துருச்சுங்க. 4ஆம் இடத்ததிபதி 10ல் போய் உட்காந்துருக்காரு. அப்படின்றப்ப வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட ஒரு துறை அப்படின்ற வகையில் அவருக்கு வேலையோ தொழிலோ ஒரு விஷயம் அமைஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவருக்கு வந்து அடுத்து வரக்கூடிய செவ்வாயோட புத்தி, அது பிறகு பார்த்தீங்கன்னா குருதசை முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானோடது. ஆக அப்போ இந்த காம்பினேஷன் வந்து செவ்வாய் சனி பரிவர்த்தனை யோகத்தில் வரக்கூடிய சனியோட தசை அப்படின்ற விஷயம் வரப்போகுது. அது 10ஆம் இடத்துல உங்களுக்கு சுக்கிரன் அப்படின்ற விஷயம் இருக்குது. அப்போ ஒரு மெஷினரி மெக்கானிக்கு அல்லது வந்து பார்த்தீங்கன்னா டிராவல்ஸ் அப்படின்றது அந்த வாகனத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றது மாதிரியாக தான் நான் பார்க்குறேன். அதாவது இப்போ நடந்துகிட்டு இருக்க தசையை வச்சு அப்போது ஜாதக அமைப்பின்படி பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்கள் நிறைய யோகத்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் இணைவு புத ஆதித்ய யோகம் இருக்குது. இப்போ சந்திரன் செவ்வாய் ஒரு சந்திரமங்கல யோகம், குரு சனி பார்த்தீங்கன்னா ஒரு குருசண்டால யோகம். ஆக பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய விதமான விஷயங்கள் இருக்குது. இப்போ செவ்வாய் சனி பரிவர்த்தனை யோகம் அப்படின்றது எல்லாமே இருக்குது. ஆனால் இருந்தாலும் அந்த தசா பற்றி அந்த கோல்சார நிலை அப்படின்ற விஷயம் வரணும்னு இல்லைங்களா? அப்போ வரணும். அப்போ அதம்போது தான் அப்போ அந்த விஷயங்கள்லாம் எல்லாமே இப்போ செயல்படும். இப்போ பார்த்தீங்கன்னா குருதசைக்கு அடுத்து சனி தசை வருதுங்க. சனி பகவான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்குது. அவர் வந்து கேள்வியும் கேட்டிருக்காரு, அது ஒரு கேள்வி வருது. இப்போ நம்ம வேலை தொழில் அப்படின்ற விஷயத்த பற்றி கொஞ்சம் பார்த்துலாம். அது பிறகு பார்த்தீங்கன்னா அடுத்த கொஸ்டின் போகலாம். இப்போ வேலை சம்மந்தப்பட்டது ஒரு இப்போ 4ஆம் இடத்தை பற்றி 10ல் அங்கே உட்காந்துருக்காரு. அப்போ உங்களுக்கு செவ்வாய் சனி பரிவர்த்தனை அப்படின்றது மூணுமே பார்த்தீங்கன்னா ஒரு அந்த எந்திரம் சம்மந்தப்பட்ட ஒரு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்றதுல உங்களுக்கு அது சம்மந்தப்பட்டு வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி சம்மந்தப்படும் போது ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் அவர் அந்த இதுக்கு வருங்க. ஏன்னா மேசத்தோட தான் பார்த்தீங்கன்னா இங்கே செவ்வாய் சனி பரிவர்த்தனை, குரு மேசத்தில் இருக்கார், விருச்சிகத்தில் சுக்கிரன் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே செவ்வாயோட வீடு நல்ல ஒரு சுபத்தன்மை அப்படின்ற விஷயம் ஆயிருக்கு. அப்படின்றதுல அப்போ அந்த மண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும், அப்புறம் வாகனம் அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும். இந்த ரெண்டு விஷயங்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் சூரியன் குருவோட பார்வையில் வராங்க. அப்போ புதன் சூரியன் இணைவு அப்படின்றது இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டதை ஜாதகருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அதில் வந்து இப்போது வேற நிறைய வேலை பார்ப்போம், பார்த்துட்டே ஒரு சைடில் ஒரு வேலை பார்ப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இவருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் தொழில் பிடிக்காத தொழில் விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இந்த ஒரு விஷயமும் இவருக்கு கண்டிப்பாக ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா குருவோட வீட்டில் குருவோட பார்வையில் புதன் சூரியன் அப்படின்ற விஷயம் இருக்குது. அப்படின்றப்ப கண்டிப்பாக ஒரு சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இவருக்கு ஒரு வந்து நாலேஜ் அப்படின்ற விஷயம் இவருக்கு வந்திருக்கும். அப்போது கடைசியாக நம்ம கேட்கும்போது இவருக்கு எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்களை கேட்டுக்கலாம். ஆக இவர் வந்து வெளியூர் வெளிமாநிலம் போவாரா அப்படின்ற மாதிரியான கொஸ்டினாக தான் நான் பார்க்குறேன். அதாவது எந்த கொஸ்டின்னா எங்கே செட்டில் ஆவார் அப்படின்ற விஷயம் கேட்டிருக்கீங்க இல்லையா, அது ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே நம்ம ஊர்லேயே இருப்பாங்களா, நம்ம அதாவது வெளிநாடு போவாரா இல்லை வெளிமாநிலம் போவாரா எப்படி அப்படின்ற விஷயத்த எங்கே செட்டில் ஆவார் அப்படின்ற கொஸ்டினாக கேட்டிருக்கீங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நடக்கிறது குருதசை. குரு பார்த்தீங்கன்னா ராசிக்கு லக்னத்துக்கு 3 6ஆம் அதிபதியாக வராங்க. ராசிக்கு 2 2 11ஆம் அதிபதியாக வராங்க. அப்படின்றப்ப உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தன பிராப்தியை அப்படின்ற விஷயம் உங்களுக்கு இப்போதைக்கு ஒரு விஷயம் தொழிலோ வேலையோ என்ன அஸ்யூஸ்வல் போயிட்டுருக்கீங்களோ அதில் ஒரு வருமானம், சிறு வருமானம் அப்படின்ற விஷயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஜீவனம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா லாபஸ்தானாதிபதியாகவும் அவரே வராருங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கிரகங்கள் இருக்குது. அப்படின்ற வகையில் உங்களுக்கு ஒரு ஜீவனம் அப்படின்ற லாபம் அப்படி செய்கிற தொழிலில் வருமானம் உங்களுக்கு கண்டிப்பாக லாபமாக கிடைக்கும். ஒரு கிடைக்க செய்கிற வேலையில் டபுள் சம்பளம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு வேலை அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ இல்லைன்னா போயிட்டுருப்பீங்க. ஆக இப்போ வந்து எங்கே செட்டில் ஆவார் அப்படின்னு கேட்டதுக்கு குரு தசை முடிகிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு அஸ் யூஸ்வல் இப்போ என்ன வேலை பார்க்குறீங்களோ அது போயிட்டுருக்குங்க. அது பிறகு சனியோட உங்களுக்கு ஒரு தசை புத்தி அப்படின்றது அங்கே நீசமாகி பரிவர்த்தனை யோகத்தில் வராரு, குருவோட இணைந்திருந்து வராரு. அப்படின்றதுனாலே தன் வீட்டுக்கே வந்து ஒரு ஆட்சி பலம் பெறுறாரு. அப்படின்றதுனால அவரே 12ஆம் அதிபதியாகவும் அவரே வராருங்க. அப்படின்றதுனாலையும் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிமாநிலம் அப்படின்ற விஷயங்களை போகக்கூடிய அமைப்பு அப்படின்ற விஷயம் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 டிகிரி விலகி இருக்காரு. ஒரு நாள் அதீத ஒரு செவ்வாய் வீட்லேயும் இருக்காருங்க, பகை வீட்லேயும் இருக்காரு. அப்படின்றதுனால ஒரு 15 டிகிரிக்கு மேலே தான் குரு வந்து சம்மந்தப்பட்டிருக்காரு. கொஞ்சம் இன்னும் ஒரு நல்லா நெருங்கி இருந்தால் கண்டிப்பாக ஃபாரின் அப்படின்ற போய் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து கண்டிப்பாக ஜாதகருக்கு வந்திருக்கும். ஆனால் ஒரு 15 டிகிரிக்கு அப்பால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருக்கார், குரு இருக்கார். அப்படின்றதுனால வெளி மாநிலம் அப்படின்னு ஒரு வெளி மாநிலம் பக்கத்தில் இருக்க ஏரியா, அதாவது ரொம்ப லாங்கு ஃபாரின் இல்லாமல் பக்கத்தில் இருக்க நெருங்கிய நம்ம இந்தியானா இந்தியா பக்கத்தில் இருக்கு இல்லைங்களா, ஒரு அண்டை தீவுகள் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளில் வெளியே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு. அது வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கலாம். அப்படி இல்லைன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், இல்லாட்டி ஏதாவது ஒரு அந்த இயந்திர துறை சம்மந்தப்பட்டது, இல்லாட்டினா ஒரு வாகனம் அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்றதுல உங்களுக்கு அந்த ஒரு ஜாப் அப்படின்ற விஷயங்கள்ல வெளியே போகக்கூடிய அமைப்பு சனி தசையிலேருந்து இருக்குங்க. எப்போ வரைக்கும் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சனி தசை அடுத்து நடக்க போகிறது பார்த்தீங்கன்னா புதனோட தசை. அப்போ ராசிக்கு 8ஆம் அதிபதி அட்டமாதிபதி தசை, அவர் 11ல் இருக்கார், நல்ல ஒரு ஸ்தானத்தில் இருக்கார். கும்பராசிக்கு துலா லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு 11ஆம் இடத்துல இருக்கார். அப்படின்ற வகையிலையும் ஒரு நட்பு கிரகத்தோட புதன் வந்து சூரியன் நட்பனாகவும் நினைக்கிறாரு, அவரோட இடத்துல இருக்காரு, குருவோட பார்வையிலே இருக்காருங்க. ஆக அவர் அவரோட ஒரு விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நல்ல தகுதியோடு இருக்காரு. அப்போ ராசிக்கு அட்டமாதிபதி அவரும் பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிமாநிலம் அப்படின்ற வெளிநாடு அப்படின்ற விஷயங்களே தங்கக்கூடிய அமைப்பை அவரும் கொடுக்க போறாரு. அடுத்தும் பார்த்தீங்கன்னா கேது பார்த்தீங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துலயே உட்காந்துருக்காருங்க. அப்போ 12ஆம் இடத்த வந்த கேது. ஆக உங்களுக்கு சனி புதன் கேது இந்த 3 தசைகளில் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே வெளியூர் வெளிமாநிலம் அப்படின்ற விஷயங்களாகவே நீங்கள் போய் வெளிநாடு அப்படின்ற விஷயமாவே போய் ஒரு பொருள் பணம் தேடி ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பாத்தியம் அப்படின்ற விஷயங்களை உங்களுக்கு சேர்க்கக்கூடிய அமைப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொடுக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே எப்போ எங்கே செட்டில் ஆவாருன்னு கேட்டிங்க இல்லையா, அந்த விஷயம். அதாவது இப்போ 28 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஸ் யூஸ்வல் இப்போ இருக்க பொசிஷன்லேயே இங்கே எங்கே இருக்கீங்களோ அது சம்மந்தப்பட்ட வேலையிலே இருப்பீங்க. அந்த 27 to 28 வந்து நீங்கள் ஆயத்தமாவீங்க. ஏன்னா அடுத்து சனி தசை அப்படின்றனாலே அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த என்ன செய்யணும் என்ன பண்ணணும் அது இப்போ எங்கே போகலாம் அப்படின்ற ஆப்பர்ச்சுனிட்டி எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். அது பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி புதன் கேது அந்த 3 தசைகளில் கண்டிப்பாக வந்து இருக்க சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு அப்படின்ற விஷயம் போகக்கூடிய அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அது பிறகு நீங்கள் 28 வரைக்கும் வந்து நீங்கள் அஸ் யூஸ்வல் என்ன இருக்கீங்களோ அதை தான் இருப்பீங்க. தொழில் செய்யலாமா வேலை செய்யலாமா அப்படின்ற விஷயம் கேட்டிருக்கீங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் அப்படின்ற விஷயம் வரும்போது உங்களுக்கு ஒரு செவ்வாய் சனி சுக்கிரன் சம்மந்தப்படும் போது வாகன துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு புதன் சூரியன் உங்கள் குருவோட பார்வையில் நல்லபடியாக இருக்குது அப்படின்றப்ப ஒரு கம்ப்யூட்டர் ஃபீல்டு அப்படின்ற அக்கௌண்ட்ஸு அந்த சாஃப்ட்வேர் ஃபீல்டு அந்த சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் வேலை தொழில் அப்படின்றது இந்த கம்ப்யூட்டர் சென்டர் வைக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ அந்த ரெண்டு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. அதில் உங்களுக்கு இந்த தசாபுத்தி போகிறதுல உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்றத பொறுத்து அந்த விஷயங்கள் உங்களுக்கு தொழிலாக கண்டிப்பாக அமையும். வேலையும் அதே இது ஃபீல்டில் தான் கண்டிப்பாக அமையும். அப்போ தொழில் வேலை அப்படின்றது என்ன அமையும்னு பார்த்துட்டோம். ஒரு எந்த எப்போது அமையும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 28க்கு பிறகு உங்களுக்கு தொழில் வேலை மாற்றம் இருக்குங்க. 28 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த விஷயங்கள்லேயே கொஞ்சம் டல்லாக போகும், அப்புறம் நல்லாயிருக்கும், அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கும். இப்போ சந்திர தசை புத்தி அப்படின்றது உங்கள் செவ்வாயோட ஃபுல்லாக பலம் இழந்துட்டார் இல்லைங்களா, அப்படின்றதுனால கொஞ்சம் டல்லாக இருக்கும். அடுத்து செவ்வாய் அப்படின்றது பரிவர்த்தனை யோகத்தில் அவர் அங்கேயே போகிறாருங்க, அவர் வீட்டுக்கு போகிறாருங்க. அங்கே ஒரு குருவோட இணைகிறாரு அப்படின்றப்போ கொஞ்சம் வந்து மூணாம் அதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி ராசியிலே இருக்கார். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு தைரியம் மற்ற விஷயங்கள் வீரியம், அப்போ எந்த விஷயத்துலையும் ஒரு போராடி முன்னேறக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றதுல எல்லாமே நடக்கும். அது பிறகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ வந்து 6ஆம் இடத்து ராகு அப்படின்றது கடக ராகு அப்படின்ற விஷயம் உங்களுக்கு ஒரு துலாமுக்கு 10ஆம் இடத்துல வருது, ஒரு கும்பத்துக்கு 6ஆம் அதிபதியாக ஒரு 6ஆம் இடத்துலையும் வருதுங்க. ஆக ஒரு வேலை அப்படின்றதையும் நீங்கள் இந்த வேலை தான் அப்படின்ற விஷயம் இல்லை, நிறைய விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக ஒரு தொழில் அப்படின்னு இல்லை, எல்லா தொழில்லையும் ஒரு டச் அங்கங்கே டச் பண்ணி வந்து தெரிஞ்சு வச்சுப்பீங்க. அது எது பண்ணலாம் அப்படின்ற விஷயமாவும் நீங்கள் கற்று வச்சுருப்பீங்க. ஏன்னா லக்னத்துக்கு 10ல் அங்கே ராகு உட்காந்துருக்கு. அப்போ வந்து எல்லா விஷயங்களையும் ஒரு இந்த தொழில் தான் அப்படின்னு இல்லாமல் பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கூடிய ஒரு விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க.
ஆக 28க்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியூர் வெளிமாநிலம் அப்படின்ற விஷயம் போகக்கூடிய செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு அப்படின்ற விஷயம் இருக்குங்க. அது வரைக்கும் நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்ற விஷயம் இருக்குது. திருமண வாழ்க்கை அப்படின்ற விஷயத்தை கேட்டிருக்கீங்க. திருமண வாழ்க்கை அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே நிமிஷம். இப்போ வந்து உங்களுக்கு போயிட்டுருக்க தசை வந்து குருதசை சந்திரபுத்தி. சந்திரபுத்தி முடிஞ்சதுமே பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகத்தில் உங்களுக்கு சந்திரனோட பலத்தை வாங்கி குருவோட போய் இணைகிறாரு. கண்டிப்பாக அந்த செவ்வாய் அப்படின்ற விஷயம் ஒரு சுபத்தன்மை அப்படின்ற விஷயம் ஆகி பரிவர்த்தனை ஆகி அந்த ராசியோடு சம்மந்தப்பட்டிருக்கு. அப்படின்றப்ப அவருக்கு ஒரு சனி பகவானோடையும் பரிவர்த்தனை ஆகிறார், ரைட்டுங்களா? அப்படின்றப்ப செவ்வாய் புத்திலேயே உங்களுக்கு செவ்வாய் புத்திலேருந்து ஸ்டார்ட்டுங்க 25 to 28 அப்படின்ற விஷயத்துல உங்களுக்கு ஒரு மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கணும். அப்படி இல்லைன்னா சனி தசை சனி புத்தி முடியணுங்க. சனி தசை சனி புத்தி முடிகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28க்குள்ளே உங்களுக்கு முடியணும். அப்படின்னா சனி தசை சனி புத்தி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா 31 ஒரு 3 வருஷம் கேப் ஆயிடுங்க. ஏன்னா வெளியூர் எங்கே போய் செட்டில் ஆகுறது, அப்புறம் அது வேலை பார்க்குறது அப்படின்றதுல 3 வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் போகும். சொந்த ஊரை விட்டு வெளியே போயிடுவீங்க இல்லையா அப்படின்றதுனால. ஆக 28க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா 25 to 28 உங்களுக்கு மேரேஜ் அப்படின்ற டைம் கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் அப்படின்ற விஷயம் இருக்குது. அதுக்குள்ளே மேரேஜ் முடியணும். அது பிறகு விட்டிங்கன்னா உங்களுக்கு 31க்கு பிறகு போயிருங்க. 31 அப்படின்னா 2031 அப்படின்றப்ப இப்போ 24 வயசு. இப்போ உங்களுக்கு 2000ல் தானே பிறந்திருக்கீங்க. ஆமாம், 2000 24. அப்போ 31ன்றப்ப 33 வயசு ஆயிரும் உங்களுக்கு. 32 33 வயசுல தான் மேரேஜ் அப்படின்ற விஷயம் ஆகக்கூடிய அமைப்பு அப்படின்றது வரும். ஆனால் லக்னத்துக்கு 5, ராசிக்கு 5, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்றப்ப 28க்குள்ளேயே உங்களுக்கு முடியிருக்கான அமைப்பு அப்படின்ற விஷயம் இருந்தால் இருக்குங்க. 28 வயசுக்குள்ளே உங்களுக்கு மேரேஜ் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக முடியும். அதுக்கான அமைப்பு இருக்குது. அதுக்கு மேலேயும் உங்களுக்கு திருமணம் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக டிலே ஒரு 4 வருஷம் வந்து டிலே ஆகி தான் அப்புறம் தான் மேரேஜ் முடியக்கூடிய அமைப்பு அப்படின்ற விஷயம் இருக்குது. இப்போ உங்களுக்கு தசாபுத்தி அமைப்பு அப்படின்றதுல உங்களுக்கு எப்படி இருந்தது, இனிமேல் எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயம் பார்த்துக்கலாம். உங்களுக்கு ராகுவோட ஒரு தசை அப்படின்ற விஷயம் ஃபஸ்ட்டு பிறந்திருக்கீங்க. அப்போ ராகு தசை அப்படின்றது உங்களுக்கு ராகு பகவான் ஒரு கடகத்தில் இருக்காங்க. சந்திரனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் சந்திரனாக வந்து ராசிலேயே இருக்குது. அப்போ ஒரு கடகம் ஒரு தாயோட ஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கு. தாயோட கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாயோட இணைந்து பலம் இழந்திருக்கு அப்படின்ற வகையில் அப்போது ஒரு ஃபேமிலியில் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா பிறந்ததுலேருந்து அந்த ராகு தசையில் ஒரு தாயாருக்கு சில பிரச்சனை விஷயங்களை வந்து உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ பிரச்சனைகள் ஏதாவது வந்து ஒரு பொருளாதார பிரச்சனை அப்படின்ற விஷயங்கள் ஏதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ராகு அப்படின்ற விஷயம் ஒரு சுபத்தன்மை அப்படின்ற விஷயம் ஆகலைங்க. அப்போ ராகு அப்படின்றது சின்ன சின்ன பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுத்துருக்க மாதிரியான அமைப்பு தான் பார்க்குறேன். ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கு, நல்லதாக செய்யும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கடகம் அங்கே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு ராகு இருக்கிறதுனால. சந்திர பகவானும் செவ்வாயோட நெருங்கி இணைந்து பலத்தை கொடுத்து சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்படின்றதுனால அம்மாவுக்கு சில பிரச்சனைகள் அப்படின்ற விஷயம் அந்த 2012க்குள்ளே பார்த்தீங்கன்னா தாயாருக்கு சில உடல் உபாதை பிரச்சனைகள் ஏதாவது தொந்தரவுகள் அப்படின்ற விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருக்குங்க. அதுக்கப்புறம் மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தசையாக ராகு தசை போயிருக்கும். அடுத்து உங்களுக்கு இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா குரு தசை தான் போயிட்டுருக்கு. இப்போ அந்த குரு தசை அப்படின்ற விஷயம் உங்களுக்கு குரு பகவான் அங்கே குரு பகவான் வர்க்கோத்தமம் ஆயிருக்காருங்க. குரு பார்த்தீங்கன்னா மேசத்தில் இருக்காரு, அம்சத்துலேயும் மேசத்துலேயும் இருக்காரு. ஆக வர்க்கோத்தமமான குரு பகவான் நல்ல ஒரு 3ஆம் இடத்துல இருக்காரு. அப்படின்னாலே அவரோட காரகத்துவம் பார்த்தீங்கன்னா 2, 11ஆம் அதிபதியாக வர்றாரு. அப்படின்றப்ப அந்த குரு தசையில் உங்களுக்கு ஒரு படிப்படியான முன்னேற்றம் அப்படின்றது ஃபேமிலிக்கு அவர் ஒரு அவங்களுக்கு என்ன அந்த பணம் கிடைக்கிறதுக்கான அவங்களுக்கு தொழில் வேலை வீட்டில் ஃபேமிலி தாய் தந்தைக்கு எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு நல்லாவே நடந்திருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா இங்கே வந்து உங்களுக்கு ஒரு வர்க்கோத்தமமாகி குரு பகவான் அப்படின்னு இருக்கார். அப்படின்றப்ப அவரே பணத்தை கொடுக்கக்கூடியவர் கண்டிப்பாக. அப்போ அந்த பணம் அப்படின்றது எந்த வகையில் கொடுப்பாருன்னா ஒரு 2, 11. அப்போ ஃபேமிலியில் ஒரு குடும்பத்தில் யாராவது பொருள் ஈட்டணும் அப்படின்ற வகையில் பணம் உங்களுக்கு கண்டிப்பாக இருந்திருக்கும். அப்புறம் 11ஆம் இடம் அப்படின்றது செய்யக்கூடிய வேலை தொழிலில் லாபம் அப்படின்ற விஷயங்கள் கண்டிப்பாக உங்களை வைத்து செய்யக்கூடிய ஒரு ஃபேமிலி, உங்கள் ஃபேமிலின்னா தாயா நீங்கள் அம்மா அப்பா கூட தான் இருக்கீங்க, அவங்களுக்கான ஒரு நல்ல காலமாக தான் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை வந்து சனி பகவானோட உங்களுக்கு சந்திரன் சனி அப்படின்ற விஷயம் உங்களுக்கு நீசமாகி பரிவர்த்தனை ஆகிருக்கு. அப்படின்றதுல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல கேது அப்படின்ற விஷயங்கள் இருக்குங்க. அப்போ நீங்கள் கல்வி அப்படின்ற விஷயத்துல கொஞ்சம் வந்து ஒரு கஷ்டப்பட்டு தான் முன்னேறி படித்து அப்படின்றது வந்திருப்பீங்க. ஏதாவது இடைஞ்சல்கள் அப்படின்ற விஷயம் ஆயிருக்குங்க. ஏன்னா லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல இருக்குது, ஒரு எந்த ஒரு சுபரோட தன்மையும் இல்லைங்க. ஒரு மகர வீட்டில் கேது இருக்குது, தனித்து தான் இருக்குது. அப்படின்றதுனால 4ஆம் இடம் அப்படின்ற விஷயமும் அங்கே வருது. அப்படின்றதுனால ஒரு கல்வி அமைப்பில் ஒரு தடை ஏற்பட்டு அது பிறகு தான் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அட்லீஸ்ட் ஒரு ஊர் விட்டு ஊர் மாதிரி வரும்போது அப்புறம் வேறு ஏதாவது ட்ராப் ஆகி மறுபடியும் சேர்ந்து அப்படின்ட்டு படிக்கக்கூடிய நிலை அப்படின்ற விஷயந்தான் இருந்திருக்கணும் அப்படின்றத தான் பார்க்குறேன். ஆக ஒரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேது ஆக உங்களுக்கு கல்வி தொழில் வேலை என்ன விஷயம் அமையும் அப்படின்ற விஷயம் எப்போ அமையும் பார்த்துட்டோம். உங்களுக்கு 28க்கு பிறகு தொழில் மாற்றம் வேலை மாற்றம் கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் அப்படின்ற விஷயங்கள் கண்டிப்பாக அமையும். தொழிலாக அமைய வேலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிலாக அமைத்துக்கிறதுக்கான பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வாகனம், அந்த ரியல் எஸ்டேட் அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது. அப்படி இல்லைன்னா கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் போகும்போது அங்கே சாஃப்ட்வேரு, அக்கௌண்ட்ஸு அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு ஒரு பாசிபிலிட்டிஸ் அப்படின்ற விஷயம் அந்த தொழில் வேலையில் இருக்குது. எங்கே செட்டில் ஆவீங்கன்னா கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் உங்களுக்கு 28க்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலத்தில் தான் கண்டிப்பாக வெளிநாடு செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு சூப்பராக இருக்குது. திருமண அமைப்பு 2025 to 28க்குள்ளே அமையணும். அப்படி இல்லைனாலும் கொஞ்சம் 4 வருஷம் டிலே ஆகி 32 33 வயசில் தான் உங்களுக்கு திருமண அமைப்பு அப்படின்ற விஷயம் வரும். சனிதசை சனி புத்தி அப்படின்ற விஷயம் உங்களுக்கு சனி நீசமாயிருக்காரு அப்படின்ற வகையில் கண்டிப்பாக அந்த இதை கொஞ்சம் டிலே தான் பண்ணுவார். ஏன்னா நீசம் அப்படின்ற விஷயங்களை வந்துட்டாலே எந்த விஷயத்தை கொடுக்கணுமோ அந்த விஷயத்தை கொடுக்குறதுக்கு டிலே கண்டிப்பாக ஆகும். அப்படின்றனால சனி புத்தி, சனிதசை சனி புத்தி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முடியணும். அது அப்படி இல்லைன்னா அது பிறகு முடியணும். அவ்வளோதான் கேள்வி கேட்டிருக்கீங்க. அப்புறம் எதிர்கால பலன்கள் அப்படின்றது ஒரு 40 வருஷத்துக்கு வெளியே தான் இருக்க போகிறீங்க, நல்லா தான் இருக்குது, யோகமாக இருக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பகவானோட தசை பரிவர்த்தனை யோகம் அப்படின்ற விஷயம் வந்திருக்கு. அப்படின்ற வகையில் அப்போ பரிவர்த்தனை யோகத்தில் வர்ற அவரோட தசை அப்படின்றது நல்லா இருக்கும். கண்டிப்பாக வந்து அவர் செய்ய வேண்டிய விஷயங்களை அப்போ 12ஆம் அதிபதியாகவும் அவரே வர்றாரு இல்லைங்களா, கண்டிப்பாக கூப்பிட்டு போவார். நீங்கள் நினச்ச மாதிரி வெளியூர் வெளிமாநிலத்தை செட்டில் ஆக போகிறீங்க சனி புதன் கேது தசையில். அது பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28க்குள்ளே மேரேஜ், அப்புறம் இல்லைன்னா 33க்கு பிறகு உங்களுக்கு 31க்கு பிறகு மேரேஜ் அப்படின்ற விஷயம் இருக்குங்க. அந்த 3 வெளியே தான் கேட்டிருக்கீங்க, அதை அப்படியே பார்த்துட்டோம். மற்ற விஷயங்களை வந்து எல்லோரும் பேசி முடித்தோடனே டவுட் இருந்தால் கேளுங்க, அது எப்படி என்னன்ற விஷயங்களை பார்த்துடலாம். சரி, ஓகேங்க சார். அடுத்து கண்ணன் சார், அடுத்து நீங்கள் இதை பார்க்குறீங்களா, சொல்கிறீங்களா? கேட்குதுங்க சார், கேட்குது.